Vanakkam, Namaskar. September seventeenth,
September பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஒரு முக்கியமான நாள். அன்றைய தினம் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து வயது ஆகிறது. குஜராத் முதல்வராக முதல் பதினான்கு ஆண்டுகள் மற்றும் பாரத பிரதமராக இரண்டாயிரத்து பதினான்கு முதல் அவர் ஆற்றிய மொத்தம் இருபத்தி ஐந்து ஆண்டு கால ஆட்சியையும் இது குறிக்கிறது. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் அவர் ஆட்சி மற்றும் அரசியலின் தன்மையில் அற்புதமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார். மேலும் சாமானிய மக்களில், குறிப்பாக வறிய நிலை மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு, அதாவது கடைக்கோடி மனிதரின் வாழ்க்கையை மேம்படுத்தி தேசத்தின் பெருமை மற்றும் நம்பிக்கையை உயர்த்தியுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்றில் அவர் முதலமைச்சராக பதவியேற்ற போது குஜராத் பல மாநிலங்களைப் போலவே பெரிதும் சாதிக்காத மாநிலமாகவே இருந்தது. பொருளாதாரம் கடுமையான நிதி சுமைகளில் மூழ்கி தொடர்ந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும் அரசு நிறுவனங்களையே அதிகம் நம்பியிருந்தது. அதன் சட்டம் ஒழுங்கு பலவீனமான நிலையில் இருந்தது. குஜராத் பேரழிவு பூகம்பங்களை சந்தித்தது. அதில் புஜ் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை புரட்டி போட்டன. மோடியின் பதினான்கு வருட தலைமை பொறுப்பில் குஜராத் அதன் அனைத்து சவால்களையும் சமாளித்ததோடு நாட்டின் பொருளாதாரத்தில் முன்னணியில் இருந்தது. குஜராத் மாடல் என்பது பிற அனைத்து மாநிலங்களும் ஆச்சரியப்படக்கூடியதாக மாறியது. உள்ளடக்கிய வளர்ச்சி மற்றும் மேம்பாடு உலகளவில் ஆராய்ச்சி செய்யக்கூடியதாகவும் ஆனது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் மோடி அவர்கள் மத்திய ஆட்சியின் தலைமையை ஏற்றுக்கொண்ட போது நமது பொருளாதாரம் மந்த நிலையில் இருந்தது. மலிந்து கிடந்த ஊழலால் மக்கள் சோர்வடைந்தனர். அதிகாரத்தில் இருந்தவர்கள் மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் உலகின் ஆறாவது பெரிய பொருளாதாரமாக இருந்த பாரதம் இரண்டாயிரத்து பதினான்கில் பதினோராவது இடத்துக்கு சென்றது. நாடு மிகவும் ஏழ்மை நிலைக்கு சென்றது. இன்று நாம் உலகின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக விளங்கி விரைவில் மூன்றாவது பெரிய நாடாக மாற தயாராக இருக்கிறோம். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமான பாரதம் கோவிட் பத்தொன்பதற்கு பிறகு மீண்ட உலகளாவிய பொருளாதார மீட்சி இயங்கு சக்தியாக விளங்குகிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நமது மக்களில் முப்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் முழுமையான வறுமையில் வாடினர். கடந்த பதினோரு ஆண்டுகளில் அவர்களில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையில் இருந்து மீண்டுள்ளனர். இன்று வறுமை கோட்டிற்கு கீழ் நான்கு சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளனர். அவர்களை விரைவில் வறுமையிலிருந்து மீட்க மோடி அவர்கள் திடத்துடன் பாடுபட்டு வருகிறார்.
இன்று உலகின் மிக குறைந்த அளவில் சமத்துவமின்மையை நீக்கிய முதல் நான்கு நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இது உள்ளடக்கிய வளர்ச்சியின் அற்புதமான சாதனையாகும். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இந்தியாவின் கிட்டத்தட்ட பாதி பகுதி இருளில் மூழ்கி இருந்தன. மின்சார வசதி சரியாக இல்லை. இன்று தன்னிறைவு காணப்படுகிறது. நூறு சதவீதம் மின்மயமாக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இந்தியாவில் சுமார் அறுபது சதவீதம் பேர் திறந்தவெளி கழிப்பிடத்தை பயன்படுத்தினர். வீடுகளில் கழிப்பறைகள் இல்லை. இதனால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள் நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் மகள்கள். அவர்களின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியம் மட்டுமின்றி இது ஒரு பெரிய பொது சுகாதார பிரச்சனையாக இருந்தது. இன்று இந்தியா திறந்தவெளி கழிப்பிடமில்லா தேசமாகி உள்ளது. ஒவ்வொரு வீட்டிலும் கழிப்பறைகள் உள்ளன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் வசதி இருந்திருக்கவில்லை. நமது தாய்மார்கள் மற்றும் மகள்கள் தண்ணீர் எடுக்க நீண்ட தூரம் நடக்க வேண்டியிருந்தது. இன்று ஒவ்வொரு வீட்டுக்கும் குழாய் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு தன்னிறைவை நெருங்கும் கட்டத்தில் உள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பத்து புள்ளி ஐந்து கோடி வீடுகளுக்கு மட்டுமே எல்பிஜி சமையல் எரிவாயு இணைப்பு இருந்தது. நமது தாய்மார்கள் மற்றும் மகள்கள் நிலக்கரி, மாட்டு சாணம் மற்றும் விறகுகளை எரித்து உணவு சமைக்க வேண்டியிருந்தது. இது சுற்றுச்சூழல் மாசுபாட்டை அதிகரிப்பதோடு அவர்களின் ஆரோக்கியத்தையும் பெரிதும் பாதித்தது. இன்று நாற்பது கோடி வீடுகளுக்கு எல்பிஜி வசதி உறுதிப்படுத்தப்பட்டு தன்னிறைவை நெருங்கும் கட்டத்தில் இருக்கிறோம். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் உலகளாவிய மருத்துவ சுகாதார பராமரிப்பு என்பது ஒரு தொலைதூர கனவாகவே இருந்தது. நமது வறிய நிலை மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தனர். இன்று நாற்பத்தி ஓரு கோடிக்கும் அதிகமான ஆயுஷ்மான் அட்டைகளோடு உலகளாவிய மருத்துவ சுகாதார பராமரிப்பு யதார்த்தமாகியுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நமது மக்களில் ஒரு சிறிய பிரிவினருக்கு மட்டுமே வங்கி மற்றும் வங்கி சேவைகள் அணுகக்கூடியதாக இருந்தது. வங்கி கணக்கு வைத்திருப்பது உயரடுக்கு வகுப்பினரின் சலுகையாக இருந்தது. இன்று நமது மக்கள் தொகையில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் நிதி உள்ளடக்கம் மிக்கவர்களாகி உள்ளனர். பிரதமர் மோடி அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்தியாவின் தனித்துவமான டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு பயனாளிகளுக்கு நேரடி பணப்பரிமாற்றத்தை விரைவாகவும் ஊழலற்றதாகவும் ஆக்கியுள்ளது.
ஆறு தசாப்தங்களாக சாதிக்க முடியாதது மோடி சகாப்தத்தின் ஒரு தசாப்தத்தில் எட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கில் நிலவிய தேசிய பாதுகாப்பின் நிலையை தற்போது பார்ப்போம். பாரதம் பெருமளவில் ரத்தம் சிந்தியது. வடகிழக்கு மற்றும் ஜம்மு காஷ்மீர் பற்றி எரிந்து கொண்டிருந்தன. நாட்டில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதியை மாவோயிஸ்டுகள் வழிநடத்தி கொண்டிருந்தனர். பயங்கரவாதிகள் நமது நகரங்களையும் வரலாற்றுப்பூர்வ நிறுவனங்களையும் தங்கள் விருப்பப்படி தாக்க முடியும் நிலை இருந்தது. எட்நூறு முதல் ஆயிரம் பாதுகாப்பு படையினர் உட்பட சுமார் ஐந்தாயிரம் முதல் ஆறாயிரம் இந்திய குடிமக்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட வன்முறைக்கு இரையாகினர். மே இரண்டாயிரத்தி ஏழில் நான் வடகிழக்கில் பணிபுரிந்த போது அப்போதைய அசாம் முதலமைச்சர் முதலீடுகளை வரவேற்க மும்பைக்கு சென்றார். அங்கிருந்தவர்கள் அவரையும் அவரது பிரதிநிதிகளையும் கேலி செய்தனர். காரணம், முழு பகுதியும் வன்முறையின் பிடியில் இருந்த காலம் அது. கடத்தல்களும் கொலைகளும் நாளுக்கு நாள் தொடர்ந்து வழக்கமான நிகழ்வுகளாகின. ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட பெரும்பாலும் கடத்தப்பட்டு பணத்திற்காக கொல்லப்பட்டனர். வடகிழக்கு பொருளாதாரத்தின் முக்கிய ஆதாரமான தேயிலை தொழில் இறந்தே போய்விட்டது. இதனால் எந்த முதலீட்டாளரும் அப்பகுதிக்குள் நுழைய துணியவில்லை. பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளை எதிர்த்து போராடிக் கொண்டிருந்த வேளையில் அப்போது ஆட்சியில் இருந்தவர்கள் பயங்கரவாதிகளுடன் ரகசிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதில் மும்முரம் காட்டினர். இங்கு வேதனை மற்றும் துயரத்துடன் நடந்த பல்வேறு சம்பவங்களை நான் நினைவு கூர்கிறேன். பாதுகாப்பு படையினர் உட்பட நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்ற பயங்கரவாதிகளை தங்களின் மகத்தான கடின உழைப்பு மற்றும் உயிரை பணயம் வைத்து பாதுகாப்பு படைகள் கைது செய்த போது அவர்களை தேர்தல் ஆதாயங்களுக்காக ஆட்சியில் இருந்தவர்கள் சிறையில் இருந்து விடுவித்தனர். தங்களுக்கு சாதகமாக வாக்களிக்க வாக்காளர்களை அச்சுறுத்த அந்த பயங்கரவாதிகளை பயன்படுத்தினர். இதனால் பாதுகாப்பு படையினர் வேதனையும் விரக்தியும் கொண்டு மனச்சோர்வடைந்தனர். முழு பகுதியும் பல தசாப்தங்களாக இராணுவத்தின் கீழ் இருந்தன. வடகிழக்கு பிராந்தியம் சுமார் நான்கு லட்சம் சீருடை பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஜம்மு காஷ்மீரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் முற்பகுதியில் வன்முறை பயங்கரவாதம் வெடித்தது. முஸ்லிம் அல்லாதவர்கள் திட்டமிட்டு கொல்லப்பட்டனர். அவர்களின் வீட்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கடத்தப்பட்டனர். லட்சக்கணக்கான இந்துக்கள் மற்றும் சீக்கியர்கள் பள்ளத்தாக்கு பகுதிகளிலிருந்து தப்பியோடி நாட்டின் பிற இடங்களில் தஞ்சமடைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அடுத்தடுத்து மத்தியில் ஆட்சிக்கு வந்த அரசுகள் பயங்கரவாதிகளையும் அவர்களின் ஆதரவாளர்களையும் திருப்திப்படுத்துவதை தொடர்ந்தன.
நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் நமது பாதுகாப்பு படையினர் எவ்வாறு அவமானப்பட்டு விரக்தியுடன் இருந்தனர் என்பதை விவரிக்கும் மற்றொரு சம்பவத்தை திகைப்புடன் நினைவு கூர்கிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு பயங்கரவாதியான யாசின் மாலிக் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவரின் பாதுகாப்புடன் மிக முக்கிய பிரமுகர் போல தனி விமானத்தில் தில்லியிலிருந்து ஸ்ரீநகருக்கு அழைத்து வரப்பட்டார். ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் பாதுகாப்பு படைகளின் தளபதிகள் பலரது முன்னிலையில் அரசின் உயரதிகாரிகள் அவரை வரவேற்றனர். இந்த பயங்கரவாதி மீண்டும் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு அப்போதைய பிரதமரின் அழைப்பின் பேரில் பிரதமர் அலுவலகத்தில் அன்புடன் வரவேற்கப்பட்டார். இருவரும் கைகுலுக்கிக் கொண்ட படங்களை வெளியிட்ட தேசிய ஊடக செய்திகளை ஒட்டுமொத்த நாடும் திகைப்புடன் பார்த்தது. தில்லியை சேர்ந்த ஏராளமான மூத்த தலைவர்கள் பயங்கரவாதியும் பாகிஸ்தானின் முகவருமாக செயல்பட்ட சையத் அலிஷா கிலானியின் வீட்டிற்கு வரிசை கட்டி வந்து அமைதிக்காக மன்றாடுவதை நான் கண்டேன். இத்தகைய செயல்பாடுகளால் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் ஈடுபட்ட நமது பாதுகாப்பு படையினர் குழப்பமடைந்தனர். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதம் தழைத்த வேளையில் பாகிஸ்தான் நினைத்ததை சாதித்துக் கொண்டிருந்தது. இரண்டாயிரத்து பதினான்கில் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சூழ்நிலைகள் மாறின. பயங்கரவாதிகளையோ அவர்களின் ஆதரவாளர்களையோ சமாதானப்படுத்துவதோ பயங்கரவாத வன்முறையை பொறுத்து கொள்ளவோ கூடாது என்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்டது. பயங்கரவாத எதிர்ப்பு இலக்கணத்தின் அடிப்படையை பிரதமர் மோடி அவர்கள் முற்றிலுமாக மாற்றினார். இரண்டாயிரத்து பதினான்கில் வடகிழக்கில் பரவலாக நிலவும் வன்முறையை சமாளிக்கும் பொறுப்பை பிரதமர் எனக்கு வழங்கினார். மேலும் ஆறு தசாப்தங்களுக்கும் மேலாக அந்த பகுதியில் உள்ள அனைத்து கிளர்ச்சிகளுக்கும் தாய் போல விளங்கிய பிரிவினைவாத நாகா கிளர்ச்சியை தீர்க்க எனக்கு உத்தரவிட்டார். பிரதமர் நரேந்திர மோடியுடன் பணியாற்றிய தனிப்பட்ட அனுபவம் எனக்கு உள்ளது. ஒரு பணிக்காக அவர் உங்களை தேர்ந்தெடுப்பாரேயானால் அவர் உங்களை நம்பிவிடுவதுடன் உங்களுக்கு முழு சுதந்திரத்தையும் வழங்குவார். பின்னால் இருந்தவாறு இயக்குவதில் அவருக்கு நம்பிக்கை இருந்ததில்லை. உங்களின் அனைத்து முடிவுகளிலும் துணை நிற்பார். சிறப்பாகவும் விரைவாகவும் முடிவை வழங்குவது மட்டுமே நமது கடமையாக இருக்க வேண்டும். ஒரு வருடத்திற்குள் நாகாக்கள் தங்களின் ஆறு தசாப்த பிரிவினைவாத கொள்கையை கைவிட்டு ஐக்கிய இந்தியா மற்றும் இந்திய அரசியலமைப்பை ஏற்று அமைதி தீர்வை நோக்கி வந்தனர். இது பிராந்தியத்தில் உள்ள மற்ற அனைத்து கிளர்ச்சிக்கிடையே நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியதோடு அமைதியை மீட்டெடுக்க உதவியது.
இன்று வடகிழக்கு மாநிலங்கள் தேசிய மற்றும் சர்வதேச நிகழ்வுகளை நடத்துகிறது. செமிகண்டக்டர் சிப்புகளை உருவாக்கி இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் வளர்ச்சி கதையை இயற்றி வருகிறது. வடகிழக்கு ஒரு விருப்பமான முதலீட்டு இடமாக மாறியுள்ளது. வெளிப்புற எதிரிகளிடமிருந்து தேசத்தை பாதுகாக்க இராணுவம் எல்லைகளுக்கு திரும்பியுள்ளது. இதேபோல் ஜம்மு காஷ்மீரிலும் நிலவிய சவால்களை மோடி அவர்கள் நேரடியாக ஏற்றுக்கொண்டார். அனைத்து பிரச்சனைகளின் மூலத்தையும் அவர் நிரந்தரமாக முறியடித்தார். அரசியலமைப்பின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்டது. பயங்கரவாதிகளை சமாதானப்படுத்த தேவையில்லை என்று கூறி அவர்களை கையாள்வதில் பாதுகாப்பு படைகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கினார். ஆளுகை என்பது மக்களை மையமாக கொண்டதாக மாறியது. வானிலை காரணமாக ஆண்டின் பாதி காலம் நாட்டின் பிற பகுதிகளிலிருந்து துண்டிக்கப்பட்ட காஷ்மீர் பள்ளத்தாக்கு ஆண்டு முழுவதும் ரயில் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. செனாப் மீது கட்டப்பட்ட உலகின் மிக உயரமான ரயில் பாலம் புதிய துடிப்பான ஜம்மு காஷ்மீரின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது. முன்னெப்போதும் இல்லாத சுற்றுலா பயணிகளின் வருகை, அற்புதமான உட்கட்டமைப்பு மேம்பாடு, துடிப்பான பொருளாதாரம் ஆகியவை புதிய ஜம்மு காஷ்மீருக்கு சான்றாக உள்ளது. நமது இளைஞர்கள் நாட்டின் சிறந்த திறமையாளர்களுடன் போட்டி போடும் அளவுக்கு மாறியிருக்கிறார்கள். மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மிகுதியான துணிச்சலும் அசாத்தியமான தொலைநோக்கு பார்வையும் தேவை. பிரதமர் மோடி அவர்களிடம் இரண்டும் ஏராளமாகவே உள்ளன. இன்று ஜம்மு காஷ்மீர் அடிமட்டத்திலிருந்து எழுச்சி பெற்று அமைதி, வளம் மற்றும் செழிப்பான ஜனநாயகத்தின் உதாரணமாகி இருக்கிறது. கடந்த காலங்களைப் போல இல்லாமல் பயங்கரவாதிகளோ அல்லது அவர்களின் வழிகாட்டிகளோ சமாதானப்படுத்தவோ தப்பிக்கவோ விடப்படவில்லை. இன்று விஷமச் செயலில் ஈடுபட்டால் அதற்கு பெரும் விலையை அவர்கள் கொடுக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் புதிய பாரதத்திற்கு உறுதியான சாட்சியமாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உள்ளது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பழிவாங்க ஒரு குறுகிய மற்றும் விரைவுபடுத்தப்பட்ட போரில் நமது இராணுவம் பயங்கரவாதிகளின் உட்கட்டமைப்புகள், அவர்களின் தலைமையகம், பயிற்சி முகாம்களை பாகிஸ்தானிலேயே சென்று அழித்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை கொன்றதுடன் பாகிஸ்தானின் எதிர்த்தாக்குதல் திறனை அழித்தது. பாகிஸ்தான் அமைதி வேண்டி முறையிடவும் போர் நிறுத்தத்திற்காக மன்றாடவும் கட்டாயப்படுத்தப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கை இதற்கு முன்பு சாத்தியமாகவில்லை.
முந்தைய தலைவர்கள் பலவீனமாக இருந்ததாலும் பாகிஸ்தானின் அணு ஆயுத அச்சுறுத்தலுக்கு இணங்கியதாலும் அவர்களுக்கு அரசியல் துணிச்சலோ இராணுவ திறனோ இருந்திருக்கவில்லை. ஆயுதங்கள், வெடி மருந்துகள் மற்றும் முக்கியமான இராணுவ தளங்களை வழங்குவதற்காக நமது இராணுவம் வெளிநாட்டு வளங்களையே பெரிதும் நம்பியிருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டல் என்பது ஒரு மோசடி என பிரதமர் நரேந்திர மோடி அழைத்தார். பாதுகாப்புத் துறையில் தன்னிறைவை எட்டும் பிரதமர் நரேந்திர மோடியின் இயக்கம் மாயாஜாலத்தை நிகழ்த்தியது. ஆபரேஷன் சிந்தூரின் அற்புதமான வெற்றி நாடு முழுவதும் பேசுபொருளானது. மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வரும் வரை மாவோயிஸ்டுகள் சுமார் இருநூறு மாவட்டங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். சிவப்பு வழித்தடத்தை உருவாக்கி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இணையாக மக்கள் அரசு என்ற பெயரில் நிர்வாகம் செய்தனர். இன்று அவை பனிரெண்டு மாவட்டங்களுக்கும் குறைவானதாக சுருங்கி ஆயுளை எண்ணி வருகின்றன. நமது மக்களில் குறிப்பாக மாவோயிஸ்டுகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழும் பழங்குடியினர் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டின் பலன்களை அனுபவித்து வருகின்றனர். தேச கட்டுமானத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பையும் அவர்கள் வழங்கி வருகின்றனர். இன்று நமது தேசம் பெரும்பாலும் பயங்கரவாதத்தில் இருந்து விடுபட்டு விட்டது. காரணம், பயங்கரவாதிகளும் அவர்களின் ஆதரவாளர்களும் ஏதேனும் நாச வேலையில் ஈடுபட எத்தனித்தால் அதற்கு மிகப்பெரிய விலையை கொடுக்க நேரிடும் என்பதை அவர்கள் நன்றாகவே உணர்ந்திருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி பாரதத்தின் ஆன்மாவை புரிந்து கொண்டுள்ளார். மேலும் நமது மக்களின் துடிப்பை உணர்ந்துள்ளார். சாமானிய மக்களுடன் அற்புதமான இணைப்பை அவர் கொண்டுள்ளார். தேசிய விடுதலை இயக்கத்தின் போது மகாத்மா காந்தியின் ஒவ்வொரு அழைப்புக்கும் பாரத மக்கள் எவ்வாறு உணர்ச்சி பூர்வமாக பதிலளித்தார்கள் என நான் நீண்ட காலமாக யோசித்ததுண்டு. அந்த அளவுக்கு காந்தியின் அழைப்பு மாயாஜாலம் போல இருந்தது. எப்படி அவரால் அதனை நிகழ்த்த முடிந்தது என நான் யோசித்திருக்கிறேன். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்புக்கு நம் நாட்டு மக்கள் பதிலளித்ததை நேரில் கண்டபோது எனது நீண்ட யோசனைகளுக்கான பதில் கிடைத்தது. கொரோனா கால நினைவுகள். அப்போது நான் நாகாலாந்தில் இருந்தேன். ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்ட காலத்தில் எங்கும் இருள் பீடித்திருந்தது. அந்த நிலைமை எப்போது முடிவுக்கு வரும் என எவருக்கும் தெரியாது. மிகவும் மன அழுத்த நிலை எங்கும் பரவியிருந்ததை கண்டேன். இரண்டாயிரத்து இருபது மார்ச் மாதம் பிரதமர் மோடி அவர்களின் அழைப்பின் பேரில் வடகிழக்கின் தொலைதூர மலைகள் உட்பட ஒட்டுமொத்த தேசமும் மாலை ஐந்து மணிக்கு தங்கள் பால்கனியில் வெளியே வந்து துணிச்சலான கொரோனா வீரர்களான நமது சுகாதார ஊழியர்களின் மன உறுதியை அதிகரிக்க கைத்தட்டியும் பாத்திரங்களை மணி போல அடித்தனர். இரண்டாயிரத்து இருபது ஏப்ரலில் கொரோனாவுக்கு எதிராக தேசத்தின் கூட்டுறுதியை பறைசாற்றுமாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுத்தார். அதாவது ஏப்ரல் ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு ஒன்பது நிமிடங்கள் வரை மெழுகுவர்த்திகள், விளக்குகள், செல்பேசி டார்ச் லைட் வெளிச்சத்தை எரியவிட்டு கொரோனாவுக்கு எதிராக கூட்டாக போராட அவர் அழைப்பு விடுத்தார். உற்சாகத்துடன் மக்கள் நாடு முழுவதும் அவருக்கு உடன்பட்டனர். சுற்றிலும் அலைபேசி டார்ச்சுகள் கொத்து கொத்தாக நடனமாடுவது போல ஒளியை பரப்பிய அந்த காட்சிகள் மெய் சிலிர்க்க வைத்தன. அதுவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மாயாஜாலம். மக்கள் அவர் மீதும் அவரது தலைமை மீதும் வைத்த சந்தேகத்திற்கு இடமில்லாத நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் அது. வறிய நிலை குடும்பங்கள் எல்பிஜி பெறுவதற்கு உதவ எல்பிஜி மானியத்தை கைவிடுமாறு மோடி அழைப்பு விடுத்தபோது சுமார் இரண்டு கோடி மக்கள் உடனடியாக அதுவரை பெற்று வந்த மானியத்தை கைவிட்டனர். மகாத்மா காந்திக்கு பிறகு வெகுஜன ஈர்ப்பு விசையின் தாரக மந்திரத்தை வெளிப்படுத்தியவர் நமது பிரதமர் நரேந்திர மோடி தான். நரேந்திர மோடி அவர்கள் அரசியலின் இலக்கணத்தை மாற்றி காட்டினார். சுதந்திரத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக நம் நாட்டின் சாமானிய மக்களை நம்பாத வகையிலேயே அரசியல் காணப்பட்டது. அரசியல்வாதிகள் மக்களை மூடர்களாகவும் தவறாக வழிநடத்தி விடலாம் என்றும் நம்பினர். மக்களின் உணர்வுகளுடன் அவர்கள் விளையாடினர். ஜாதி, மொழி மற்றும் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தினர். தேர்தல் நேரத்தில் இலவசங்கள், பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசினர். ஏராளமான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிவிட்டு பிறகு அவற்றை மறந்தே போயினர். அரசாங்கங்கள் நம் மக்களின், குறிப்பாக நமது இளைஞர்களின் எதிர்காலத்தில் அதிகம் முதலீடு செய்யவில்லை. பெரும் பகுதி மக்களுக்கு வாழ்க்கைக்கான அடிப்படை வசதிகளை கூட அவை வழங்கவில்லை. நரேந்திர மோடி அவர்கள் அதையெல்லாம் மாற்றினார். பாரதத்தின் சாமானியர்கள், ஆண்கள், பெண்கள் ஆகியோர் புத்திசாலிகள் என்பதை அவர் மீண்டும் மீண்டும் நிரூபித்து வந்தார். அவர்கள் நல்ல செயல்திறனை மதிப்பார்கள், உரிய வெகுமதியை கொடுப்பார்கள், நேர்மையை மதிப்பார்கள், நம்பகமான தலைவர் மீது நம்பிக்கை கொள்வார்கள் என்பதை பிரதமர் நிரூபித்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்திறன் சார்ந்த தரம், வாக்குறுதிகளை நிறைவேற்றும் அரசியல் என ஒரு புதிய அரசியல் தரத்தை உருவாக்கினார்.
உலகெங்கிலும் உள்ள அரசியல் தலைவர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை புரிந்து கொள்ள முயற்சித்து வருகின்றனர். இது குறித்து பலரும் என்னிடம் கேட்டுள்ளனர். அதாவது, மோடியின் மனதில் என்ன இருக்கிறது? அவரது தனிப்பட்ட அரசியல் மற்றும் முன்முயற்சிகளை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவரை புரிந்து கொள்ள முடியுமா என அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் எனது பதில் இதுதான். நீங்கள் நரேந்திர மோடியை பகுதி பகுதியாக புரிந்து கொள்ள முயற்சித்தால் அது தவறான அணுகுமுறையாகும். அது கண் பார்வை குறைபாடுடையவர்கள் யானைக்கு உருவம் கொடுப்பது போன்றது. அவ்வாறு செய்தால் உண்மையான நரேந்திர மோடியை அறிய மாட்டீர்கள். மோடியை முழுமையாக மட்டுமே அறிய முற்பட வேண்டும். பாரதத்தை எண்பது ஆண்டுகளுக்கும் குறைவான பழமையான ஒரு அரசியல் குடியரசாக மட்டுமல்லாமல் ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான மற்றும் ஒரு மனித குடும்பத்தில் நம்பிக்கை கொண்ட பாரதத்தை ஒரு தேசமாக புரிந்து கொள்பவருக்கு பிரதமர் நரேந்திர மோடியை புரிந்து கொள்வதில் எந்த சிரமமும் இருக்காது. நமது பிரதமர் அனைத்து பண்டிகைகளையும் அனைத்து கலாச்சாரங்களையும் பாரதத்தின் அனைத்து மொழிகளையும் சமமான வைராகியத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடுகிறார். தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் மீது அவருக்கு அபரிமிதமான அன்பு உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு முன்பாக எந்த ஒரு தலைவரும் தமிழ் மொழி, தமிழ் பாரம்பரியம் மற்றும் தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாத்தல், மேம்படுத்தல் மற்றும் மகிமைப்படுத்த இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டதில்லை. ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திர பாரதத்திற்கு ஆட்சி அதிகாரம் மாற்றப்பட்டதற்கு ஒரு முக்கியமான கருவியாகவும் வரலாற்று சாட்சியாகவும் இருந்த புனிதமான செங்கோலை புதிய நாடாளுமன்றத்தில் அதன் விலைமதிப்பற்ற இடத்திற்கு மீட்டெடுத்தது. சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை நிறுவியது, மலேசியா மற்றும் அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் திருவள்ளுவர் இருக்கைகளை நிறுவியது, திருக்குறளை அனைத்து பாரத மொழிகளிலும் பல வெளிநாட்டு மொழிகளிலும் மொழிபெயர்க்கச் செய்தது, வெளிநாடுகளில் தமிழ் மொழியை ஊக்குவித்தது, பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் சுப்பிரமணிய பாரதி இருக்கை அமைக்க நடவடிக்கை எடுத்தது, சென்னையில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்திற்கான அதிநவீன வசதி மற்றும் ஆராய்ச்சி மையத்தை கட்ட நடவடிக்கை எடுத்தது, ஒவ்வொரு ஆண்டும் காசி தமிழ்ச்சங்கமம் கொண்டாடச் செய்தது, சௌராஷ்டிர தமிழ்ச்சங்கமம் நடத்தியது, மாமன்னர் ராஜேந்திர சோழரின் ஆயிரமாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடியது மற்றும் ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழனின் பிரம்மாண்ட சிலைகளை அமைக்க முயற்சி எடுத்தது ஆகியவை இதற்கு சில உதாரணங்கள்.
நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சகாப்தம் என்பது வெறும் அத்தியாயம் மட்டுமல்ல, அது நமது நாட்டின் வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு அங்கம். பல நூற்றாண்டுகள் மற்றும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அது நினைவு கூறப்படும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தெய்வீக அடையாளத்தின் மூலம் ஒரு வரலாற்று பணியை நிறைவேற்ற, உலக நன்மைக்காக முழுமையான வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க இங்கே இருக்கிறார். நோக்கம் நிறைவேறும் வரை அவர் இங்கே நம்முடனேயே இருப்பார். எண்ணற்ற நாட்டு மக்களின் விருப்பம், வேண்டுதல்கள் மற்றும் உறுதியான நம்பிக்கையும் இதுவே. அவர்களுடன் இணைந்து நமது பிரதமருக்கு நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்க நானும் வேண்டிக் கொள்கிறேன்.
जय भारत माता।